பாருங்க சகோதரர்களே, லண்டன் மாநாட்டில் PJ அவர்கள் பேசின ஒரு கிளிப்பிங்க போடுறாருங்க. பாத்தீர்களா, பர்ஜான் போனதை வந்து PJ வந்து ரொம்ப படு மோசமா சொல்லிட்டாராம். படு மோசமா சொல்லி காட்டி, உங்க ஜமாத்துல இவ்வளவு நாள் உழைச்சிருந்தாருல, அவருடைய கல்வியா பொழந்து பாத்தீங்க, PJ பார்த்தாரா அப்படின்னு கேட்டு ஒருத்தர் போயிட்டாருன்னா என்ன சொல்லியிருக்கணும்? அவர் வந்து நல்லதுக்கும் போயிருக்கலாம், கெட்டதுக்கும் போயிருக்கலாம், அவருக்கு ஏதோ ஒண்ணு விலகி இருக்கலாம், தப்பு கூட செய்திருக்கலாம், Quran Hadhees ை பின்பற்றுவதாக நினைத்துக் கொண்டு பர்ஜான் தப்பான முடிவு கூட எடுத்திருக்கலாம் அப்படின்னு தானே சொல்லியிருக்கணும். அப்படி எப்படி வேணாலும் அவர் எடுத்திருக்கலாம்ல. அவர் கல்ப பொழந்து பார்த்த மாதிரி இவர் பேசுறாரு. இவர் என்ன நோக்கத்துக்கு வந்தானோ என்ன நோக்கத்துக்காக இருந்தானோ அது எனக்கு தெரியாது அப்படின்றாரு அப்படின்னு சொல்லிட்டு PJ பேசுனதை கிளிப்பிங் போடுறாருங்க.
அப்போ ஒரு மனுஷன் ஒரு கொள்கையில உங்க கொள்கையில பிடிக்காம அது தவறுன்னு புரிஞ்சு அது ரசூலுல்லாஹி வழிக்கு மாற்றம், Quran உடைய அல்லாஹ்வுடைய சொல்லுக்கு மாத்தம்னு வந்தா சரி அவருக்கு ஏதோ ஒண்ணு விளங்கி கொண்டார், ஏன்னா அவர் விளங்குனது தவறா இருக்கலாம் அப்படிங்கிற மாதிரியான ஒரு நிலையை கூட வராம, சரி ஒரு ஆய்வுங்கிற அடிப்படையில் ஒரு தப்பு கூட செஞ்சிருக்கலாம், நன்மையை எதிர்பார்த்து ஒரு தப்பு செஞ்சிருக்கலாம், Quran Hadhees ஐ பின்பற்றுவார் நினைத்து கொண்டு ஒரு தவறான முடிவு எடுத்திருக்கலாம் அப்படிங்கிறது கூட வராம எப்படி பேசுறாரு சகோதரர் PJ அவர்கள்? இவ்வளவு காலம் அவன் என்ன கொள்கைக்கு என்ன நோக்கத்துல இருந்தானோ, என்ன நோக்கத்துக்காக அவன் வந்தானோ, எதுக்காக போனானோ அதெல்லாம் நமக்கு தெரியாது என்று ஃபர்சானுடைய கல்ப பிளந்து அவர் தப்பான நோக்கத்துக்கு இருந்தவர் போல, தப்பான நோக்கத்துக்காகவே பிரச்சாரம் செஞ்சவர் போல, அதே தப்பான நோக்கத்துக்காகவே வெளியேறினவர் போல தன்னை நபியுடைய இடத்துல வச்சு அவர் சிந்திக்கிறத நம்ம பார்க்கிறோம்.
பிரத்யேகமான ஒரு அமைப்புல வந்து சேரக்கூடியவர்களை உள்ளத்தை நம்ம பார்க்க முடியும். வந்து இப்ப ஜமாத்துல இப்ப நிர்வாகிகள் உட்கார்ந்துருக்கிறாங்க, மாநில நிர்வாகிகள்லாம், நானே இருக்கிறேன், எல்லாம் நல்லவங்கன்னு சொல்ல முடியுமா? நான் கூட ஒரு நடிப்புக்காக உட்கார்ந்துருக்கலாம், ஒரு நோக்கத்துக்காக செஞ்சுட்டு இருக்கேன்னு வைங்க. நான் அந்த கொள்கையை விட்டு போனா என்னை தூக்கி போட்டு நீ கொள்கையை பிடிச்சிக்கிறேன்னு. எனக்கும் நோக்கம் இருக்கலாம், யாருக்கும் நோக்கம் இருக்கலாம். அவன் எந்த நோக்கத்துக்கு வந்தானோ நோக்கம் நிறைவேறலையோ வேற ஒரு நோக்கம் வந்துச்சோ அதுக்கு போக போக காலம் உங்களுக்கு காட்டி தரும். மேட்ரு என்ன? எவன் போன ரசூலுல்லாஹ்வுடைய காலத்திலே சஹாபாக்கள் Islam த்தை விட்டு போனாங்களே, நான் சொன்னேன். அப்ப உன்கிட்ட இந்த நூத்துக்கணக்கில் வந்து இங்க சேர்ந்துகிட்டு இருக்கிறான். அதுல ஒரு சைத்தான் வெளியே போனவொடனே பாத்தீங்களா போய்விட்டார்களா தப்பு.
அப்ப இதெல்லாம் ஒரு சரியான நடைமுறையா ஒழுங்குமுறையா என்பதை நீங்க சிந்திச்சு பார்க்கணும்.
எவ்வளவு பெரிய நயவஞ்சகத்தனம் பாருங்க. அதாவது வந்து PJ தெளிவா சொல்றாரு, இந்த ஜமாத்துல இருக்கக்கூடியவர்கள் என்ன நோக்கத்துக்கும் இருக்கலாம், மாநில நிர்வாகிகளாக உட்கார்ந்து இருக்கிறாங்க எவ்வளவோ பேரு, நானும் கூட இருக்கிறேன், நான் கூட கெட்ட நோக்கத்துக்கு இருக்கலாம், அதுல வந்துகிட்டு வெளிப்படை வச்சா நம்ம முடிவு செய்ய முடியும். இப்படிதான் பேசுறாரு PJ. அவர் உட்பட எல்லாத்தையும் கலந்துதான் சொல்றாரு. அப்ப அந்த அளவுக்கு சொல்லிட்டு என்ன சொல்றாருன்னா, என்ன நோக்கத்துக்கு வந்தாரோ அவருடைய நோக்கம் நிறைவேறலையோ பின்னாடி காலம் சொல்லும், பதில் சொல்லும்.
பின்னாடி என்னன்றது தெரியும் அப்படின்னு தானே சொன்னாரு PJ. அந்த கிளிப்பிங்கே போட்டு காமிச்சு கல்ப பொளந்து பார்த்தாரா? நீ கல்ப பொளந்து பாத்தியா? PJ கல்ப நீ பொளந்தியா? நீ கல்ப பொளந்தா பார்த்தாரு இவர் அப்பா? சரி சொல்லுங்க, பதில சொல்லுங்க. அப்ப எந்த அளவுக்கும் பாருங்க, பிஜேவை மட்டம் தட்டணும், Thowheedh ஜமாத்தை இழிவுபடுத்தணும், Thowheedh ஜமாத்தினுடைய கொள்கையை வந்து தப்புன்ற மாதிரி ஒரு சித்திரத்தை உருவாக்கணும். அதுக்காக இந்த கிளிப்பிங்கை போடுறதுலயே அவர் பொய்யர்னு தெரியுது. அப்பாஸ் அலி போடுற கிளிப்பிங்லேயே நீ பொய்யர், மிகப்பெரிய நயவஞ்சகன், இட்டு கட்டக்கூடியவன் என்பது அதுலயே தெரியுது. இப்ப அந்த கிளிப்பிங்கை பாருங்க,
பிரத்யேகமான ஒரு அமைப்புல வந்து சேரக்கூடியவர்களை உள்ளத்தை நம்ம பார்க்க முடியும். வந்து இப்ப ஜமாத்துல இப்ப நிர்வாகிகள் உட்கார்ந்துருக்கிறாங்க, மாநில நிர்வாகிகள்லாம், நானே இருக்கிறேன், எல்லாம் நல்லவங்கன்னு சொல்ல முடியுமா? நான் கூட ஒரு நடிப்புக்காக உட்கார்ந்துருக்கலாம், ஒரு நோக்கத்துக்காக செஞ்சுட்டு இருக்கேன்னு வைங்க. நான் அந்த கொள்கையை விட்டு போனா என்னை தூக்கி போட்டு நீ கொள்கையை பிடிச்சிக்கிறேன்னு எனக்கும் நோக்கம் இருக்கலாம், யாருக்கும் நோக்கம் இருக்கலாம். அவன் எந்த நோக்கத்துக்கு வந்தானோ நோக்கம் நிறைவேறலையோ வேற ஒரு நோக்கம் வந்துச்சோ அதுக்கு போக போக காலம் உங்களுக்கு காட்டி தரும். மேட்ரு என்ன? எவன் போன ரசூலுல்லாஹ்வுடைய காலத்திலே சஹாபாக்கள் Islam த்தை விட்டு போனாங்களே நான் சொன்னேன். அப்ப உன்கிட்ட இருந்து நூத்துக்கணக்கில் வந்து இங்க சேர்ந்துகிட்டு இருக்கிறான். அதுல ஒரு சைத்தான் வெளியே போனவொடனே பாத்தீங்களா போய்விட்டார்களா தப்பு.
இதுல என்ன PJ சொன்னாரு? என்ன கல்ப பொளந்து பார்த்து உரிச்சு எடுத்தா சொன்னாரு? உள்ளத்துல உள்ளது தெரியாதுன்னு தான் சொல்றாரு. இன்னும் சொல்ல போனா
உள்ளத்தை நம்ம பார்க்க முடியும், உள்ளத்தை நம்ம பார்க்க முடியும்.
கல்புல உள்ளது தெரியாது என்று தெல்ல தெளிவாக PJ அவர்கள் சொன்னது சொல்லிட்டு, கொள்கை தான் முக்கியம், யாரு எந்த நோக்கத்துக்கும் வருவான் போவான், போனவன் அதுக்கப்புறம் அவனுடைய நோக்கத்தை அவனுடைய செயல்பாடுகளை வச்சுதான் சொல்ல முடியும், காலம் அதற்கு பதில் சொல்லும் என்று சொல்லி தெல்ல தெளிவாக சொன்னதை அதை வந்து இந்த மாதிரி வந்துகிட்டு கல்ப பொளந்து பார்த்தாரா நீ இன்ன நபியா என்ற அளவுக்கு இவர் கேட்கின்றார் என்றால் இவர் எவ்வளவு பெரிய நயவஞ்சகர் என்பது அதுக்கடுத்து தெரியுதா இல்லையா? அப்ப இதுலயும் இவர் நயவஞ்சக வேடம் அம்பலம் ஆகிவிட்டது. அதுக்கடுத்து பாருங்க, அதாவது வந்து நம்ம ஒருதலைபட்சமான ஒரு சிந்தனையை வைத்திருக்கிறோமா. அவர் சொல்றாரு, என்ன ஒருதலைபட்சமா சிந்தனை வச்சிருக்கிறோம்? இப்ப வந்து PJ வந்து என்ன பேசுறாரு, இசாம் என்ன பேசுறாரு, யாராவது வந்து Thowheedh ஜமாத்திலிருந்து போயிட்டா அவங்க வந்து வழிகேட்டுல போயிட்டாங்க அப்படின்னு நம்ம சொல்றோமா? ஆனால் நம்ம என்ன சொல்லி இருக்க வேண்டும்? அவரு நம்மளை விட்டு போயிருக்கிறாரு, நம்ம கொள்கை வழிகேடுன்னு சொல்லியிருக்கிறாரு, அவர் கொள்கை நல்லதுன்னு சொல்லியிருக்கிறாரு. அதனால அவர் கொள்கை நல்லதா இருக்கவும் வாய்ப்பு இருக்கின்றது, நம்ம வழிகேட்டில் இருக்கவும் வாய்ப்பு இருக்கின்றது, நம்ம நல்லவராக இருந்து அவரும் வழிகேடவும் வாய்ப்பு இருக்கின்றது என்றுதானே சொல்லி இருக்க வேண்டும். ஆனால் இவர்கள் என்ன சொல்கின்றார்கள்? இவர் PJ இருந்து Thowheedh ஜமாத்திலிருந்து SLTJ இருந்து விலகி போனதுனாலேயே அவர் வழிகேடு, வழிகெட்டவர் என்று சொல்கின்றீர்களே, இது ஒருதலை பட்சமான சிந்தனை.
ஒரு மனிதன் என்ன செய்யணும்? நம்மளை விட்டு ஒருவர் போய்விட்டால் அவர் என்ன சொல்லலாம்? குறைஞ்சபட்சம் என்ன சொல்லலாம்? அவர் சத்தியத்துக்காகவும் போயிருக்கலாம், நான் இருக்கக்கூடிய நிலைப்பாடு தவறாகவும் இருக்கலாம், நாங்கள் இருக்கக்கூடிய நிலைப்பாடு சரியானதாகவும் அவர் எடுத்திருக்கக்கூடிய நிலைப்பாடு தவறானதாகவும் இருக்கலாம். அவருடைய வாதங்கள் என்ன, ஆதாரங்கள் என்ன, அதையெல்லாம் வைத்துத்தான் நாங்கள் முடிவெடுப்போம் என்று ஒரு நியாயமான ஒரு பேச்சை பேச வேண்டும். அப்ப இது இந்த மாதிரியான ஒரு சிந்தனை வந்து ஒரு தலைபட்சமான சிந்தனை. இப்படி ஒரு மனுஷனுக்கு வரக்கூடாது. அப்ப இப்படியே நீங்க பேசி பேசி நீங்க மக்கள்கிட்ட என்ன சிந்தனையை விதைக்கிறீங்க? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் விட்டு போனா அது எப்படி, அது மாதிரிதான் PJ விட்டு போனாலும் என்ற மாதிரியான ஒரு சிந்தனையை நீங்க உருவாக்குறீங்க. PJ என்ன நபியா? PJ விட்டு போனா அவங்க வழிகேடர்கள் என்று நம்ம இதுல இருந்து சொல்ல முடியுமா? அப்போ உண்மையிலே நீங்க PJ தக்லீது செய்யாம ஒரு சரியான கொள்கையில இருந்தா நீங்க என்ன பேசணும்? PJ விட்டு போனா அவர் சத்தியத்துக்கும் போகலாம், PJ வழிகேட்டுல இருக்கலாம். PJ விட்டு போனா அவரு PJ நேரான கொள்கையில இருந்து போனவர் வழிகேடாவும் இருக்கலாம். அப்படிங்கிற மாதிரி ஒரு சிந்தனை வரணும். ஆனா அந்த மாதிரியான பேச்சுக்களை பேசாமல் என்ன நபிசல்லாஸ் அவங்களை விட்டு போனாங்களே அப்ப எப்படி சொல்ல முடியுமா என்ற ஒரு தலைபட்சமாக அவர்கள் சிந்திக்கிறத பாக்குறோம். இதையே மக்கள்கிட்ட சொல்றத பாக்குறோம்.
அதுல என்னவா என்னமோ வந்துகிட்டு PJ விட்டு Thowheedh ஜமாத்தை விட்டு SLTJ விட்டு போயிட்டா அது வந்து Islam த்தை விட்டே போன மாதிரின்னு சொல்ல வர்றாங்க. நபியின் பக்கம் நபியை விட்டு ஒருவர் போவதும் Thowheedh ஜமாத்தை விட்டு ஒருவர் போவதும் ஒன்னா, அப்ப என்ன PJ என்ன நபியா அப்படி கேள்வி கேட்கிறார். இதை வந்து சகோதரர் அப்பாஸ் அலி அவர்களுக்கு முதல்ல இந்த ஒரு அறிவுரைய, இது எங்களுக்கு சொல்ல வேண்டிய அறிவுரை இல்லை. நீ சரியான ஆளா, இவர் சரியான ஆளாக இருந்தால் இவர் தன்னை பார்த்தே சொல்லிக்கிறணும். ஒருதலை பட்சமா பேசாதீங்க, இப்படிலாம் ஒருதலை பட்சமா பேசக்கூடாது அப்பாஸ் அலி அப்படின்னு அவர் அவரை பார்த்தே பேசிக்கிறணும். ஏன் சொல்றோம் அப்படின்னா, நீ தானே சொன்ன பர்சான் போனவனையும் பாத்தில் என்பதற்கு இதுதான் ஆதாரம். பாத்தில் என்று தூக்கி வீசி விட்டு வந்து விட்டார், பாத்தில் என்று தூக்கி எறிந்து விட்டார், தலைவரே போய்விட்டார். ஒருதலை பட்சமான சிந்தனையா இல்லையா?
இது கிடைச்ச ஒரு பெரிய தோல்வி உங்களுக்கு, இது கிடைச்ச ஒரு பெரிய தோல்வி உங்களுக்கு. உங்க ஜமாத்துடைய தலைவர் உங்க கொள்கையில இல்லையே, உங்க ஜமாத்துடைய தலைவர் உங்க கொள்கையில இல்லையே, அது பாத்தில்னு தூக்கி எறிஞ்சிட்டு வர்றாரே, இதை விட பெரிய தோல்வி என்ன இருக்குது?
இதுதானே ஒருதலை பட்சமான சிந்தனை. நீ என்ன சொல்லியிருக்க வேண்டும்? நல்ல பேச்சை பேசியிருக்க வேண்டும்.
நியாயமான ஒரு பேச்சை பேச வேண்டும்.
என்ன பேசியிருக்க வேண்டும்?
குறைஞ்சபட்சம் என்ன சொல்லலாம்? அவர் சத்தியத்துக்காகவும் போயிருக்கலாம், நான் இருக்கக்கூடிய நிலைப்பாடு தவறாகவும் இருக்கலாம், நாங்கள் இருக்கக்கூடிய நிலைப்பாடு சரியானதாகவும் அவர் எடுத்திருக்கக்கூடிய நிலைப்பாடு தவறானதாகவும் இருக்கலாம். அவருடைய வாதங்கள் என்ன, ஆதாரங்கள் என்ன, அதையெல்லாம் வைத்துத்தான் நாங்கள் முடிவெடுப்போம் என்று ஒரு நியாயமான ஒரு பேச்சை பேச வேண்டும்.
சகோதரர்களே, ஃபர்சான் என்பவர் விலகி வந்திருக்கிறார். ஃபர்சான் இருக்கக்கூடிய கொள்கை நல்ல கொள்கையாகவும் இருக்கலாம், PJ இருக்கக்கூடிய கொள்கை கெட்ட கொள்கையாகவும் இருக்கலாம், PJ வழிகேட்டிலும் இருக்கலாம், பர்சான் நல்லவராகவும் இருக்கலாம், அல்லது பர்சான் இப்பொழுது வழிகேட்டிலும் வந்திருக்கலாம், PJ நல்ல கொள்கையிலும் இருக்கலாம்.
அப்ப இது இந்த மாதிரியான ஒரு சிந்தனை வந்து ஒரு தலைபட்சமான சிந்தனை. இப்படி ஒரு மனுஷனுக்கு வரக்கூடாது.
அப்படி சொல்லியிருக்கணுமா இல்லையா? ஏன் ஒருதலை பட்சமான சிந்தனை உனக்கு இந்த வேலை? அப்ப வந்துகிட்டு இந்த மாதிரி ஒருதலை பட்சமாக சிந்திக்கிறது நீ தானே. இவரே சொல்லிவிட்டு இப்ப நம்ம இஷாமு மர நடி கொடுத்தார்ல, உச்சந்தலையில ஆணியை வச்சு நரிச்சு நரிச்சு அடிச்ச மாதிரி அந்த 28 நிமிஷம் வீடியோ வெளியிட்டார்ல, ஆள் பதறி போய் தான் அப்படிலாம் சொல்லலாமா, ஒருதலை பட்சமா பேசலாமா, நீங்க என்ன நபியா உங்களை விட்டு போயிட்டா?
PJ என்ன நபியா? PJ விட்டு போனா அவங்க வழிகேடர்கள் என்று நம்ம இதுல இருந்து சொல்ல முடியுமா?
சரி, PJ விட்டு போயிட்டா நபியான்னு கேக்குறிய, இந்த அப்பாஸ் அலிட்டத்துல கேக்குறோம், PJ விட்டு போயிட்டா நீ நபியா, நபியை விட்டேவா விலகி வந்தாரு அப்படின்னா சரி ஓகே. அப்ப உங்க பக்கம் வந்து சேர்ந்தாரு, சூனிய கொள்கை தான் சரின்னு வந்து சேர்ந்திருக்காருல்ல, நீ என்ன நபியா? அப்ப பர்சான் இப்படி வந்து சேர்ந்தவனையுமே நீ வந்து ஹக்கில் இருக்கிற மாதிரி நீ நபி மாதிரியும்ல பேசிக்கிட்டு இருக்கப்ப நாங்க சொன்ன நீ என்ன சொல்லுவ? சிந்திக்கணுமா இல்லையா? உங்களுக்கு உங்கள் பக்கம் வந்தவனையுமே என்னமோ வந்துகிட்டு ஒரு நபியின் பக்கம் வந்து விட்டது மாதிரி பேசுறீங்களே.
குறைஞ்சபட்சம் என்ன சொல்லலாம்? அவர் சத்தியத்துக்காகவும் போயிருக்கலாம், நான் இருக்கக்கூடிய நிலைப்பாடு தவறாகவும் இருக்கலாம், நாங்கள் இருக்கக்கூடிய நிலைப்பாடு சரியானதாகவும் அவர் எடுத்திருக்கக்கூடிய நிலைப்பாடு தவறானதாகவும் இருக்கலாம். அவருடைய வாதங்கள் என்ன, ஆதாரங்கள் என்ன, அதையெல்லாம் வைத்துத்தான் நாங்கள் முடிவெடுப்போம் என்று ஒரு நியாயமான ஒரு பேச்சை பேச வேண்டும்.
அப்ப கொள்கையை வச்சு பேசு, அதைத்தான் சொல்றோம். அதைத்தான் நாங்க வந்து போனதையோ வந்ததையோ நாங்க ஆதாரம் காட்ட மாட்டோம். எங்களை விட்டு எத்தனை பேர் போனாலும் நாங்க வந்துகிட்டு இருக்கக்கூடிய கொள்கை தப்புன்றதுக்கு அது ஆதாரம் கிடையாது. எங்க பக்கம் எத்தனை லட்சம் பேர் வந்து சேர்ந்தாலும் நாங்கள் இருக்கக்கூடிய கொள்கை சரி என்பதற்கு அதுவும் ஆதாரம் கிடையாது. கொள்கை தான் ஆதாரம். அதுதான் எங்களுடைய நிலைப்பாடு. இதுதான் சமபட்சமான நிலைப்பாடு. நீ சொல்றதான் ஒரு தலைபட்சமான நிலைப்பாடு. விளங்கிக்கிறீங்க. அப்ப இதுலயும் பல்ப் வாங்கிட்டாரு. டோட்டலா நயவஞ்சகத்தனம் வெளிப்படுது. இந்த நம்ம வந்துகிட்டு மூஞ்சிய இப்படி வச்சுக்கிட்டு பேசிட்டா உடனே எல்லாம் சொல்றது எல்லாத்தையும் அப்படி நம்பிடுவாங்கன்னு நினப்பு மனசுல. சரியா? அப்ப இவ்வளவு பெரிய பொய், இது மிகப்பெரிய அவதூறு. PJ வந்து நபியாக ஆக்க பாக்கிறாரு, நபியாக ஆக்க பாக்கிறாருன்னு சொல்லி அதை வந்து நியாயப்படுத்த பாக்குறாரு. அதை வந்துகிட்டு ஒரு தப்பான ஒரு சித்திரத்தை உருவாக்குவதற்கு இவர் போட்ட அடுத்த அந்த திட்டமும் பொய்யாகி விட்டது என்பதற்கு இது ஆதாரமா.